ஒருவரது ஜனனகால ஜாதகத்தில் சூரிய பகவான் மற்றும் ராகு பகவான் இணைந்து காணப்படுறாங்க அப்படின்னா அந்த அமைப்பு வந்து கிரகண தோஷத்தை வந்து ஏற்படுத்தும். அது வந்து கிரகண தோஷ ஜாதகம் அப்படின்னு சொல்லப்படும். அந்த மாதிரி அமைப்பில் பிறந்தவங்க பார்த்தோம் அப்படின்னா எந்த விஷயத்தையுமே வந்து தைரியமாக எதிர்கொள்ள மாட்டாங்க. ஒரு பயந்த சுபாவமாகவே இருப்பாங்க. அவங்க எந்த செயலை செய்தாலும் வந்து அவங்களுக்கு வந்து தோல்வியே கிடைக்கும். இதனால் பார்த்தோம் அப்படின்னா அடிக்கடி வந்து உயர் ரத்த அழுத்தத்துக்கு வந்து ஆளாவாங்க. சூரிய பகவான் மற்றும் ராகு பகவான் இணைந்த ஜாதகக்காரர்கள் பார்த்தோம் அப்படின்னா அடிக்கடி வந்து ஹை ப்ரெஷருக்கு வந்து ஆளாவாங்க. அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய விஷகரேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது உயர் ரத்த அழுத்தங்கள்லாம் நீங்கும். மேலும் ஜாதகத்தில் வந்து சூரிய பகவான் சரியில்லாத அமைப்பில் பிறந்தவங்களும் ராகு பகவான் சரியில்லாத அமைப்பில் பிறந்தவங்களும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது சூரிய தோஷம் மற்றும் ராகு தோஷம் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும்.
ஆனால் சுவாமி பேர் விஷகரேஸ்வரர். விஷம் என்றால் ஆழகால விஷம், ஹர என்றால் தன்னுள் எடுத்துக்கொள்வது.
இந்த தலத்தில் எவர் ஒருவர் வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்கள வந்து விஷ ஜந்துக்கள் தீண்டி அவங்க மரணம் அடைய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியை சுற்றிலும் வந்து நிறைய நாகப்பாம்புகள்லாம் வந்து காணப்படுது. எத்தனையோ நாகப்பாம்புகள் வந்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியை சுற்றி காணப்பட்டாலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் யாரும் வந்து சர்ப்பம் தீண்டி மரணம் அடைஞ்சதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையாக காணப்படுது. விஷத்தை நீக்கக்கூடிய இறைவன் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது பாம்போட விஷம் வந்து நம்மளோட உடம்புல வந்து செல்லுபடியாகாது. அதனால வந்து இங்கே வழிபாடு செய்யும் பொழுது தேள், பாம்பு போன்ற விஷ ஜந்துக்களால் ஏற்படக்கூடிய தீங்கு உபாதைகள்லாம் நீங்கும். அதாவது வந்து இங்கே வந்து வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷ ஜந்துக்கள் வந்து தீண்டக்கூடிய நிலை ஏற்படாது அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையாக வந்து காணப்படுது.
ஒரு ஜாதக கட்டத்தில் ஒரு குழந்தை ஜனனிக்கும் போதே 6, 8, 12 இதில் சூரிய பகவான் நீச்சமாக இருக்கின்றார். அவர் எந்த தொழில் செய்தாலும் படிப்பிலோ இல்லை தொழில் தொடங்கும் பொழுதோ அவர் அபிவிருத்தி ஆகாமல் மந்தமாகவே இருக்கும். இந்த சிவபெருமானை வழிபாடு செய்தால் அவர் இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறலாம். ஜாதக ரீதியாக எந்த தொழில் தொடங்கினாலும் அதை விருத்திக்கு வராமல் இருப்பவர்கள் இந்த சிவபெருமானுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் சிகப்பு வஸ்திரம் சாற்றி தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து கோதுமையிலால் ஆன நைவேத்தியம் செய்து அர்ச்சனை செய்து 27 நெய்விளக்கு போட்டு பரிகாரம் செய்து கொண்டால் அவர்களுடைய தொழில் சிறப்பாகவும் நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். தலமானது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பரிகார ஸ்தலம்.
ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம ஆவணம் பருத்தியூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய விஷகரேஸ்வரர் தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா குடவாசல்ல இருந்து ஸ்ரீவாஞ்சியம் செல்லும் சாலையில் குடவாசல்ல இருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் காணப்படுது. குடவாசல்ல இருந்து ஸ்ரீவாஞ்சியம் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம்.
ஜாதகத்தில் சூரிய பகவான் மற்றும் ராகு பகவான் இருவரும் இணைந்து காணப்படுவதால் ஏற்படும் தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் சூரிய தோஷம் மற்றும் ராகு தோஷத்தை நீக்கக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்தோட முகப்பிலே சூரிய பகவானால் உருவாக்கப்பட்ட சூரிய புஷ்கரணி வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணீங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன். ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனல் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்தி பவன் வந்து காணப்படுறாரு. பலிபீடம் மற்றும் நந்தி பவன் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷ வேளையில் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த நந்தி பவனுக்கு சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். நந்தி பவனை தரிசனம் செய்துட்டு நந்தி பவன் அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய விஷகரேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே இங்கேயும் வந்து ஒரு பலிபீடம் நந்தி பவன் வந்து காணப்படுறாரு. இடதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் வழிபாடு செய்த விநாயகர் வந்து காணப்படுறாரு. சூரிய பகவான் வழிபாடு செய்த விநாயகரை தரிசனம் செய்த பிறகு சூரியன் வழிபாடு செய்த விஷகரேஸ்வரரை தரிசனம் பண்ணிடலாம் வாங்க. இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விஷகரேஸ்வரர். விஷகரேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க.
தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ரः பிரசோதயாத். ஓம் நமஸ்தே பகவான் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய தசான்மஹ தசாக்னிகாலாய காலாக்னிருத்ராய கந்தாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய மகாதேவாய.
விஷகரேஸ்வரரை தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பிரசன்ன பார்வதி அன்னையை தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பிரசன்ன பார்வதி அன்னை. இப்போ இந்த அன்னைக்கு வந்து தீபாரதனை நடைபெறுது. தீபாரதனையை தரிசனம் செய்து முடித்த பிறகு இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க, அன்னைக்கு நடைபெறக்கூடிய தீபாரதனை தரிசனம் செய்த பிறகு இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் கூறக்கூடிய அந்த தல வரலாறு கேட்டுட்டு ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வளம் வரும்போது மேலும் நம்ம இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் பார்க்கலாம்.
நாராயணி நமோஸ்துதே. பிரம்மாண்டாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத். ஓம் நம பார்வதீபதையே. அரகர மகாதேவாம். எந்நாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவாய நமக. இத்தலமானது பிரசன்ன பார்வதி அம்பிகா சமேத விஷகரேஸ்வர சுவாமி என்ற திருநாமத்தோடு பருத்தியூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். இவ்வாலயமானது திருப்பாற்கடலை கடையும் பொழுது அமுதம், விஷம், காமதேனு, கல்பவிருட்சம் இப்படி பல விதமான செல்வங்கள்லாம் வந்து கொண்டிருக்கும் பொழுது அதில் ஆழகால விஷம் வரும்பொழுது சிவபெருமான் நந்திகேஸ்வரரை அனுப்பி அந்த ஆழகால விஷத்தை எடுத்துக்கொண்டு வா என்று சொல்லி அந்த விஷத்தை தான் எடுத்துக்கொள்கிறார். ஆனால் சுவாமி பேர் விஷகரேஸ்வரர். விஷம் என்றால் ஆழகால விஷம், ஹர என்றால் தன்னுள் எடுத்துக்கொள்வது. அந்த விஷத்தை தன்னுள் எடுத்துக்கொண்ட நிலையில் அந்த சிவபெருமான் மயக்க நிலை அடைகிறார். சிவபெருமான் மயக்க நிலை அடையும் பொழுது பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் புல் பூண்டு செடிகள் எண்ணாயிரம் ஜீவராசிகளும் மயக்க நிலை அடைந்து பூமி இருள் சூழ்ந்து காணப்படுகிறது. அப்பொழுது தேவர்கள்லாம் பூலோகத்தில் மானிடர்கள்லாம் இப்படி அவஸ்தைப்படுகிறார்களே, சிவபெருமான் அந்த ஆழகால விஷத்தை உண்டதினால் இந்த ஒரு ப்ராப்ளங்கள் ஏற்பட்டுள்ளது, இந்த கஷ்டங்கள்லாம் நீங்குவதற்கு என்ன செய்கிறது அப்படின்னு பார்வதி தேவியை போய் கேட்கும் பொழுது, பார்வதி தேவி முதல்ல சூரியன் தான் பிரகாசிக்க வேண்டும், அவரே பொலிவிழந்து இருக்கின்றார் என்பதனால் அவர் அந்த பருத்திபுரம் என்ற சொல்லக்கூடிய இந்த சூரிய புஷ்கரணி அவர் வந்து இந்த குளத்தில் கோவிலுக்கு ஏற்ற மாதிரி திருக்குளம் உள்ளது. அந்த குளத்தில் ஸ்நானம் செய்து இங்கே சிவ வழிபாடு நடத்துகிறார். இந்த விநாயகரை இங்கே பூஜை செய்கின்ற விநாயகரை சூரிய பகவான் விநாயகர் பூஜையோடு ஆரம்பித்து இந்த சிவபெருமானை பூஜை செய்கின்றார். இங்கே பழமையான கோவில் மேலே ஆர்டிக்கலாக போடப்பட்டுள்ளது. இந்த சிவபெருமான் சூரியனுக்கு மீண்டும் அந்த ஒளியை கொடுக்கிறார். மறுபடியும் இந்த பிரபஞ்சம் மீண்டும் புல்லு பூண்டு செடிகள் எண்ணாயிரம் ஜீவராசிகளும் உயிர் பெற்று சகஜமான நிலைக்கு உருவாகிறது. இந்த பூமியை மறுபடியும் உருவாக்கினதால் அம்பாள் பேரு பிரசன்ன பார்வதி. ஒரு ஜாதக கட்டத்தில் ஒரு குழந்தை ஜனனிக்கும் போதே 6, 8, 12 இதில் சூரிய பகவான் நீச்சமாக இருக்கின்றார். அவர் எந்த தொழில் செய்தாலும் படிப்பிலோ இல்லை தொழில் தொடங்கும் பொழுதோ அவர் அபிவிருத்தி ஆகாமல் மந்தமாகவே இருக்கும். இந்த சிவபெருமானை வழிபாடு செய்தால் அவர் இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறலாம். நீச்சமாகவோ இல்லை மறைமுகமாகவோ சூரியன் ஒரு ஜாதக ரீதியாக இருந்தால் அவர்களுக்கு தொழில் தடை இருந்து கொண்டே இருக்கும். எந்த தொழில் எவ்வளவு முதலீடு பண்ணினாலும் எந்த தொழில் செய்தாலும் அவர்களுக்கு அந்த தொழில் தடை இருந்து கொண்டே இருக்கும். சூரிய பகவானுக்கு இந்த நீச்சமுடையவர்கள், சூரியன் மறைவில் உள்ளவர்கள், ஜாதக ரீதியாக எந்த தொழில் தொடங்கினாலும் அதை விருத்திக்கு வராமல் இருப்பவர்கள் இந்த சிவபெருமானுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் சிகப்பு வஸ்திரம் சாற்றி தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து கோதுமையினால் ஆன நைவேத்தியம் செய்து அர்ச்சனை செய்து 27 நெய் விளக்கு போட்டு பரிகாரம் செய்து கொண்டால் அவர்களுடைய தொழில் சிறப்பாகவும் நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். நியாயமாக இழந்ததை மீண்டும் பெறலாம். இத்தலத்தில் வந்து சிவனை வழிபாடு செய்தால், பரிகாரம் செய்து கொண்டால் இழந்ததை மீண்டும் பெறலாம் என்பது திண்ணமான உண்மை. இன்று கூட ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்காக உரிய சிகப்பு கலர் வஸ்திரம்தான் சிவபெருமானுக்கு சாற்றப்பட்டுள்ளது. இங்கே வந்து அந்தந்த கிழமைகளில் சிவபெருமானுக்கு அந்தந்த கலர் வஸ்திரங்கள் சாற்றப்படும். இன்று ஞாயிற்றுக்கிழமை சிகப்பு வஸ்திரம் சாத்தப்பட்டுள்ளது. பரிகாரம் செய்பவர்கள் தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து, கோதுமையிலான நிவேதனம் செய்து தங்களை பரிகாரம் செய்து கொண்டு தொழிலில் முன்னேற்றம் அடையலாம். அதுபோல் கிரகண காலங்களில் கிரகண தோஷம் ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள் அந்த கிரகண காலத்தில் ராகு பகவானை வேண்டிக் கொண்டு சிவபெருமான் இங்கு வந்து நவக்கிரகங்களோடு சிவபெருமானுக்கு எந்த நவக்கிரக தோஷங்கள் ஏற்பட்டாலும் சிவபெருமான் இங்கு உள்ள சிவபெருமானை நாம் வழிபாடு செய்தால் நிச்சயமாக அந்த கிரக தோஷங்களிலிருந்து விடுபடலாம். சர்ப்பத்திலிருந்து வரக்கூடிய அந்த விஷத்தை சிவபெருமான் உண்டதினால் திருநீலகண்டர் என்று பெயர். அதனால் ராகுதோஷம் உள்ளவர்களும் தலத்தில் வந்து சிவபெருமானை வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்படி பல நன்மைகளை தரக்கூடிய சிவபெருமானை அனைவரும் கண்டு தரிசித்து தங்களுடைய நீச்சமும் சூரியனுடைய அஸ்தமனம், சூரியனுடைய மறைவு இது போன்ற ஜாதக ரீதியாக உள்ளவர்கள், பிறப்பிலிருந்து ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்கள் அவர்கள் எல்லோரும் வந்திருந்து இத்தலத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்தால், பரிகாரம் செய்து கொண்டால் நிச்சயமாக தொழில் முன்னேற்றம் ஏற்படும். தலமானது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பரிகார ஸ்தலம். இந்த ஊருடைய நட்சத்திரம் அஸ்வினி. சிவபெருமானை ஆதிகாலம் முதல் பிரதிஷ்டை செய்யும் பொழுது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இது வந்து சுயம்பு லிங்கம், தானாக ஒளி படாத லிங்கம், பானம் மட்டும் ஒளிபடாத சுயம்புவாக உள்ள மூர்த்தம். அதனால் இவ்வாலயத்திற்கு இந்த பரிகாரம் செய்பவர்கள் இவ்வாலயத்தில் வந்து சிவபெருமானை தரிசனம் செய்தால் பல நன்மைகளை அடையலாம். தொழில் அபிவிருத்தி ஆகலாம். தொழில் தடங்கள் உள்ளவர்கள் இழந்ததை மீண்டும் பெறலாம். தொழில் தடங்கள் உள்ளவர்கள் வந்து பரிகாரம் செய்து கொள்ளலாம். சிவபெருமானை அனைவரும் தரிசனம் செய்து தங்கள் வாழ்வில் பல முன்னேற்றங்களை அடைய இறைவனை பிரார்த்திப்போம்.
இந்த கோயிலுக்கு வர பஸ் ரூட்டு சொல்லுங்கள் சார்.
இவ்வாலயத்திற்கு திருவாரூர் மார்க்கமாக குடவாசல் வழியாக கும்பகோணம் செல்லும் சாலையில் குடவாசலிலிருந்து 5 கிலோமீட்டர் ஸ்ரீவாஞ்சியம் போகும் வழியில் பருத்தியூர் என்ற ஊர். இதற்கு கும்பகோணத்திலிருந்தும் குடவாசல் வந்து ஸ்ரீவாஞ்சியம் வழியாக ஸ்ரீவாஞ்சியம் போகும் வழியில் பருத்தியூர் என்ற ஊரில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. குடவாசலிலிருந்து 5 கிலோமீட்டர் தூரம் பருத்தியூர் கிராமம். இந்த ஆலயத்திற்கு எதிர்ப்புறமாக உள்ளது சூரிய புஷ்கரணி. இவ்வாலயத்தில் அனைத்து விசேஷங்களும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபாடு செய்து வாழ்வில் பல நன்மைகளை அடைய இறைவனை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு எல்லாத்தையும் எடுத்துரைச்சாரு. அது எல்லாத்தையுமே நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா வள்ளி தெய்வானை சமேதராய் முருகபெருமான் வந்து காணப்படுறாரு. முருகபெருமான் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சனீஸ்வர பகவான் வந்து காணப்படுறாரு. இவரை வந்து நம்ம வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். இப்போ நம்ம இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு முறை திருப்பாற்கடலை கடையும் பொழுது அதிலிருந்து கிடைக்கப்பெற்ற ஆலகால விஷத்தை உட்கொண்டு உலகில் உள்ள உயிர்கள் அனைத்தையும் காத்த இறைவன் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் வந்து விஷகரேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. மேலும் ஒருவரோட ஜாதகத்தில் சூரிய பகவான் மற்றும் ராகு பகவான் இருவரும் இணைந்து காணப்படுறதால் ஏற்படக்கூடிய தோஷத்தை நீக்கக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் வந்து நம்ம எந்த செயல் தொடங்கினாலும் அதில் வந்து தடை ஏற்படுது அப்படின்னா அந்த தடையை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஒருவரது ஜனனகால ஜாதகத்தில் சூரிய பகவான் மற்றும் ராகு பகவான் இணைந்து காணப்படுறாங்க அப்படின்னா அந்த அமைப்பு வந்து கிரகண தோஷத்தை வந்து ஏற்படுத்தும். அது வந்து கிரகண தோஷ ஜாதகம் அப்படின்னு சொல்லப்படும். அந்த மாதிரி அமைப்பில் பிறந்தவங்க பார்த்தோம் அப்படின்னா எந்த விஷயத்தையுமே வந்து தைரியமாக எதிர்கொள்ள மாட்டாங்க. ஒரு பயந்த சுபாவமாகவே இருப்பாங்க. அவங்க எந்த செயலை செய்தாலும் வந்து அவங்களுக்கு வந்து தோல்வியே கிடைக்கும். இதனால் பார்த்தோம் அப்படின்னா அடிக்கடி வந்து உயர் ரத்த அழுத்தத்துக்கு வந்து ஆளாவாங்க. சூரிய பகவான் மற்றும் ராகு பகவான் இணைந்த ஜாதகக்காரர்கள் பார்த்தோம் அப்படின்னா அடிக்கடி வந்து ஹை ப்ரெஷருக்கு வந்து ஆளாவாங்க. அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய விஷகரேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது உயர் ரத்த அழுத்தங்கள்லாம் நீங்கும். மேலும் ஜாதகத்தில் வந்து சூரிய பகவான் சரியில்லாத அமைப்பில் பிறந்தவங்களும் ராகு பகவான் சரியில்லாத அமைப்பில் பிறந்தவங்களும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது சூரிய தோஷம் மற்றும் ராகு தோஷம் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இந்த இடத்துல வந்து துர்க்கையணியோட சன்னதி வந்து காணப்படுது. துர்க்கையணியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறை நம்ம பார்க்கலாம். ஒரு முறை சூரிய பகவான் பிரகாசமாக ஒளி வீசி கொண்டுட்டு இருந்தார். இதனை கண்ட ராகு பகவான் வந்து சூரியனை வந்து நம்ம வந்து கிரகணம் பிடிக்க வேண்டிய காலம் நெருங்கிருச்சு அப்படின்னு சொல்லி சூரிய பகவானை விரட்டிக்கிட்டே வந்து சூரியனை வந்து கிரகணமாக வந்து பிடிச்சிடுறாரு. ராகு பகவானால் பிடிக்கப்பட்ட சூரியன் வந்து தன்னோட ஒளியை இழந்து கருமை நிறத்துக்கு வந்து மாறிடுறாரு. அதாவது வந்து பிரகாசமாக இருந்த சூரியன் வந்து கருமை நிறத்துக்கு மாறி உலகத்தில் உள்ள உயிர்களுக்கு வந்து ஒளியை வழங்கக்கூடிய ஆற்றலை சூரிய பகவான் வந்து இழந்துடுறாரு. அந்த ஆற்றலை இழந்த பிறகு சூரிய பகவான் மீண்டும் வந்து உலக மக்களுக்கு வந்து ஒளியை வழங்கவும் தான் இழந்த பொலிவை மீண்டும் பெறறதுக்காக இந்த தலத்துக்கு வந்து சூரிய புஷ்கரணியை உருவாக்கி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விஷமங்களேஸ்வரரை சூரிய பகவான் வந்து வழிபாடு செய்கிறாரு. சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு மகிழ்ந்த சிவபெருமான் தன்னோட தேவியான பார்வதியை பார்க்குறாங்க. உடனே பார்வதி தேவி இந்த ஆலயத்துக்கு முதல்ல வராங்க. இந்த ஆலயத்துக்கு வந்ததும் வழிபாடு செய்து கொண்டு இருக்கக்கூடிய சூரிய பகவானை பார்வதி தேவி பார்த்த உடனே சூரிய பகவான் வந்து தான் இழந்த பொலிவு அனைத்தையும் மீண்டும் பெற்றாரு. அதாவது தன்னோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த கருமை நிறங்கள்லாம் நீங்கி மீண்டும் வந்து ஒளியை வந்து வழங்கக்கூடிய அந்த ஆற்றலை வந்து சூரிய பகவான் வந்து இந்த தலத்தில் வந்து பெறுறாரு.
சூரிய பகவான் தன் இழந்த பொலிவை மீண்டும் வழங்க காரணமாக இருந்த அன்னை அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அன்னை வந்து பிரசன்ன பார்வதி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. மேலும் ராகு பகவான் உலகத்துக்கே ஒளி தரக்கூடிய சூரிய பகவானோட அந்த பொலிவையே வந்து நம்ம இழக்க காரணமாயிட்டோமே அப்படின்னு சொல்லி வருந்தி இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய விஷமங்களேஸ்வரரை வந்து வழிபாடு செய்கிறாங்க. சூரிய பகவான் மற்றும் ராகு பகவான் இருவரும் இணைந்து வழிபாடு செய்த தலமா இந்த ஆலயம் காணப்படுறதுனால ஜாதகத்தில் சூரிய பகவான் மற்றும் ராகு பகவான் இணைந்து பிறந்த அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கி அவங்க வாழ்க்கையை வந்து மகிழ்ச்சிகரமாக மாறும். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விஷமங்களேஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது சர்ப்பம் தீண்டி இறக்கக்கூடிய அந்த நிலை வந்து மாறும். இந்த தலத்தில் எவர் ஒருவர் வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அவங்கள வந்து விஷ ஜந்துக்கள் தீண்டி அவங்க மரணம் அடைய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியை சுற்றிலும் வந்து நிறைய நாகப்பாம்புகள்லாம் வந்து காணப்படுது. எத்தனையோ நாகப்பாம்புகள் வந்து இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதியை சுற்றி காணப்பட்டாலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் யாரும் வந்து சர்ப்பம் தீண்டி மரணம் அடைஞ்சதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையாக காணப்படுது. விஷத்தை நீக்கக்கூடிய இறைவன் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது பாம்போட விஷம் வந்து நம்மளோட உடம்புல வந்து செல்லுபடியாகாது. அதனால வந்து இங்கே வழிபாடு செய்யும் பொழுது தேள், பாம்பு போன்ற விஷ ஜந்துக்களால் ஏற்படக்கூடிய தீங்கு உபாதைகள்லாம் நீங்கும். அதாவது வந்து இங்கே வந்து வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷ ஜந்துக்கள் வந்து தீண்டக்கூடிய நிலை ஏற்படாது அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையாக வந்து காணப்படுது. ஆதித்ய சோழன் மன்னனால் வந்து இந்த ஆலயம் வந்து கட்டப்பட்டிருக்கு. மிகவும் பழமை வாய்ந்த ஆலயமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நம்ம வந்து ஒரு தொழில் தொடங்கி செஞ்சிட்டு இருப்போம். அந்த தொழில் வந்து லாபகரமாக இயங்காமல் நஷ்டத்தில் வந்து இயங்கும். அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க தொடங்குற காரியம் அனைத்திலும் வந்து எங்களுக்கு வந்து தோல்வியே கிடைக்குது, வெற்றியே கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது தொழிலில் ஏற்படக்கூடிய தடங்கல்கள்லாம் நீங்கும். இந்த ஆலயத்தை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. ஆலயத்துக்கு வெளியில் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவானால் உருவாக்கப்பட்ட சூரிய புஷ்கரணி வந்து காணப்படுது. இந்த ஆலயத்துக்கு வரத்துக்கு முன்னாடி இந்த ஆலயத்தோட அர்ச்சகரை வந்து நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ஆலயத்தோட தரிசனத்துக்கு வந்து ஏதுவாக இருக்கும். இந்த ஆலயத்தோட அர்ச்சகரோட தொலைபேசி என்ன கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தோட அர்ச்சகரை வந்து தொடர்பு கொள்ளலாம். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.